Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலம் துறை அமைச்சர்கள் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பதவியேற்றவுடன் முகாம் வாழ்வு இலங்கை தமிழர்களுக்கு பாதுகாப்பான, கௌரவமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வழங்குவதை உறுதி செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அவர்களின் நல்வாழ்வுக்காக பத்தாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது புதிய வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அவற்றில் மூணாயிரம் வீடுகள் கட்டப்பட்டு பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது வீடுகள் கட்டும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாடு அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் முகாம்வாழ் இலங்கை தமிழர்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளன. நான் முதல்வன், புதுமை பெண், தங்கமகள், தமிழ் புதல்வன், இல்லம் தேடி கல்வி, திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் கல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை போன்ற அனைத்து கல்வி சார்ந்த திட்டங்களும் நீடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி முகாம் வாழ் மாணவர்களின் கல்வி தரம் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் விதமாக கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கும் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளன. கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் ஐயன் திருவ திருவள்ளுவர் அவர்களின் வாக்குக்கிணங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வி ஆண்டில் முகாம் வாழ் இலங்கை தமிழர் மாணவர்களும் இன்று பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற ஒன்பது மாணவர்களுக்கு மேலும் கல்வி திறன் வழங்க வேண்டும் என்ற ஊக்கத்தொகையை இன்று ஐம்பதாயிரமாக பரிசாக பாராட்டு சான்றும் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அவரிடம் வழங்குமாறும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் பரிசுத் தொகை பெறும் மாணவர்கள் பெயர் பட்டியல். முதலாவதாக பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் முகாமையை சேர்ந்த லிவின் சர்மா நானூத்தி தொண்ணூத்தி ஒரு மார்க் பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டத்தைச் சார்ந்த பெருமாள்புரம் முகாமை சார்ந்த ஜெனிலியா நானூத்தி எண்பத்தி எட்டு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெத்திக்குப்பம் சசாரியா மேரி நானூத்தி எண்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார்.
அடுத்ததாக பதினொன்றாம் வகுப்பு அதிக மதி-, மதிப்பெண் பெற்றவர்களுடைய பட்டியல். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காட்டுமன்னார் கோயில் பவிந்தன் ஐநூத்தி எண்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக திருவண்ணாமலை தென்பள்ளிப்பட்டு முகாமைச் சார்ந்த யாழினிகா ஐநூத்தி அறுபத்தி மூணு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காட்டுமன்னார் கோயில் குருபரன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அடுத்து பன்னெண்டாம் வகுப்பு வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த காரையூர் மேரி அக்ஷரா ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக சேலம் செந்தாரப்பட்டி வடக்கு முகாமைச் சார்ந்த ஹேமதிக்ஷா ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த பவானி சாகர் சஞ்சய் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். நன்றி. நன்றி ஒரு சொல்லுவோம். நன்றி சார். தொப்-, தொப்புள் கொடி உறவுகளாம் நம்முடைய இலங்கை தமிழர்கள், முகாம்வாழ் இலங்கை தமிழர்களுடைய நலனில் அக்கறை கொண்டுள்ள நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு இந்த கல்வியை என்றும் அழிக்க முடியாத கல்வியை அவர்களுக்கு ஊக்குவிக்கும் வண்ணம் ஐம்பதாயிரம் கொடுத்து ஊக்குவித்தார். அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அஹ், தலைமைச் செயலர் அவர்களுக்கும் எங்களுடைய அஹ், கே- செயலர் அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.